சங்கீதக்காரனுடைய சங்கீதங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் பாடல்கள் மூலமாக நம்ம ஆண்டவருடைய அன்பை எந்த அளவுக்கு அவர் ஆண்டவர் மேலே வாஞ்சை வச்சிருந்தார், அன்பு வைத்திருந்தார் என்பதை ரொம்ப அழகாக சங்கீதக்காரன் ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். எவ்வளோ ஒரு வேர்ஸ்ட் சுச்சுவேஷன்லேயும் கூட அவர் தேவனை துதித்திருக்கிறார். ஏன்னா நம்மை உருவாக்கின தேவன் அவர், நம்மை படைத்த கர்த்தர் அவர், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் தாவீதுக்குள்ளாக இருந்தது என்பதை சங்கீதம் 63லேருந்து பார்க்க முடியும். பைபிள் வச்சுருக்கவங்க சங்கீதம் 63 எடுத்து வச்சுக்கோங்க. அதில் போட்டிருக்குது, தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். ஸோ ஒரு வனாந்திரத்தில் இருக்கிற தாவீதோட லைஃப் நமக்கு தெரியும். அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் அநேக நாட்கள் அவர் காடுகள்லையும் மலைகள்லையும் வனாந்திரங்களையும் சுற்றி திரிந்தார். ஏன்னா சவுல் அவரை விரட்டிகிட்டே இருந்தாருன்னு பார்க்குறோம். அப்போது வனாந்திரத்தில் இருந்த ஒரு கிங், அவர் வந்து அவருக்கு படுக்கிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான இடம் இருந்திருக்காது, நல்ல உணவு இருந்திருக்காது. ஆனாலும் கூட அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு பாருங்களேன். 1வது வசனத்தில் சொல்லியிருக்குது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதிகாலமே உம்மை தேடுகிறேன். ஸோ ஒரு கிங், அவ்வளோ ஒரு ஹை பொசிஷனில் வந்து ஒரு பர்சன், ஆனால் இன்னைக்கு விரட்டப்பட்டு ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருந்தால் கூட நம்மனா என்ன செஞ்சுருப்போம்? ஆண்டவரை பயங்கரமாக கேள்வி கேட்டிருப்போம். ஏன் எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன், நான் நியாயமாக நடந்துட்டேன், நான் நல்லதாக இருந்தேன், ஆனால் எதுக்கு எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நம்ம கேள்வி கேட்டிருப்போம். ஆனால் தாவீது அந்த கேள்வி எதுவுமே கேட்கல. அதுக்கு பதிலாக ஆண்டவர் அதிகாலமே தேடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதை விட பியூட்டிஃபுல்லான வசனம் என்னென்னா, என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அந்த வாஞ்சை, தேவன் மேல இருக்கிற பற்று, அவ்வளோ ஒரு வாஞ்சை ஆண்டவர் மேலே அவருக்கு அவ்வளோ ஒரு பிரியம். ஸோ தன்னை படைத்த தேவனை தேடுவதற்கு அவ்வளோ ஒரு பெரிய ஆசை அவருக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம உலக பிரகாரமாக எத்தனையோ காரியங்களை வாஞ்சிக்கிறோம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கிறத நம்ம வாஞ்சிக்கிறோமா? அது மாத்திரம் இல்லாமல் இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். ஸோ உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால நான் உமது சமூகத்தில் வந்தப்போ உம்முடைய வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். ஸோ கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பார்த்த மெசேஜில் பிரபு சார் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணினார் இல்லையா, எப்படி மரியாள் ஆண்டவரை பார்க்க வாஞ்சையாய் இருந்தாள்.
அவருடைய கல்லறையில வந்து நிறைய பேர் தேடி பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் மரியாள் மாத்திரம் அழுது கொண்டிருந்தாள். அப்ப முதல்ல தேவ தூதர்களை அனுப்பி தேவன் தேற்றுகிறார். அதுக்கப்புறம் நேரடியா தேவனே வந்து அவளுக்கு காட்சி அளிக்கிறது. முதலாவது மரியாளுக்கு காட்சி அளிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் அவ்வளோ வாஞ்சியா நம்ம தேடுறோமா? அவரை வாஞ்சியாய் நாம் தேடும் பொழுது கண்டிப்பா அவரை நம்ம பார்ப்போம். நம்மை படைத்த தேவன், நம்மை உருவாக்கின கர்த்தர், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் கண்டிப்பா நமக்கு வந்து அவருடைய திருமுக தரிசனம் கொடுப்பாரு. நம்மோடு கூட இருந்து நம்மளுடைய தேவைகளை அறிந்து நம்மை தேற்றுகிற தேவனாக அவர் இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது.